என் இறைவா, கணக்கற்ற என் பாவங்களால் நிந்தித்து அவமானப்படுத்தப்பட்ட என் நல்ல இயேசுவே, உமது பாதத்தில் விழுந்து கிடக்கும் பெரும் பாவியாகிய அடியேன் மீது தயவாயிரும். நீர் என்னை துரத்துவீராகில் நான் யாரிடம் சரணம் புகுவேன்? நீர் என்னை தீர்ப்பிடுவீராகில் யாரிடம் மன்னிப்பு பெறுவேன்? உமது கற்பனைப்படி ஒழுக நான் கடமைப்பட்டிருந்தும் நான் அதை மீறி நடந்ததை பற்றி யோசிக்கும் பொழுதும், விசேஷமாக நான் கட்டிக்கொண்ட அந்தந்த கனமான பாவங்களை பற்றி நினைக்கும் பொழுதும் பயந்து நடுநடுங்குகிறேன். கருணாம்பர இயேசுவே, பூங்காவனத்தில் என் பாவ அக்கிரமங்களை நினைத்து இரத்த வியர்வை வியர்த்து மரண அவஸ்தைக்குள்ளான சிநேகநாதரே, உமது மாமிசத்தாலும் இரத்தத்தாலும் போஷிக்க பெற்ற நான் அடிக்கடி பிரதிக்கனை செய்வதும் அந்த பாவத்தை செய்வதில்லை என்று தேவரீருக்கு உறுதிமொழி கூறியிருந்தும், ஐயோ, திரும்ப திரும்ப அந்த பாவத்தில் விழுந்திருப்பதால் வெட்கி நாணி உமது திருப்பாதத்தில் விழுகிறேன். ஆண்டவரே, வாஸ்தவத்தில் நான் பெரும் பாவியாயினும் உம்மை விட்டு யாரிடம் போவேன்? உம்மை தவிர வேறு யாரால் என் பாவ சங்கிலியை உடைக்கக்கூடும்? ஆகையால் என் நல்ல இயேசுவே, ஆராதனைக்குரிய இரட்சகரே, உமது சமூகத்தில் நிற்கும் அபாத்திரனான இப்பெரும் பாவியை பொறுத்தருளும். உமது இரக்கத்திற்கு மட்டு இல்லாதபடியால் என் துரோகங்களை மன்னியும். இனி உமக்கு துரோகம் புரியேன். ஆம், என் தயாபரரே, இனி நான் உமக்கு பொருந்தாத இந்த பாவங்களை செய்யேன். ஆனால் என் இயேசுவே, என் சொந்த பலத்தை நம்ப மாட்டேன். நீர் எனக்கு உதவி புரியாவிடில் சீக்கிரத்தில் பாவக்குழியில் விழுந்து விடுவேன். ஆகையால் பூங்காவனத்தில் இரத்த வியர்வை வியர்த்து மரண அவஸ்தைப்பட்ட என் நேச இயேசுவே, பாவ சமயத்தில் நான் தத்தளிக்கும் பொழுது உமது தேவ சகாயத்தை எனக்கு கட்டளையிட்டு அந்த பாவத்தில் விழாதிருக்கும்படியான இஷ்ட பிரசாதத்தை அருளும். என் நல்ல இயேசுவே, நீர் பூங்காவனத்தில் அனுபவித்த அகோர வேதனையை பார்த்து உம்மை மன்றாடி பிரார்த்திக்கிறேன். ஆமேன்.